திருநடனம் ஆட வேண்டும்.
பார்வதி, நான் இதுவரைக்கும் ஆடியதே கிடையாது.
ஆ
அதை மீறி ஆடினேன் என்று சொன்னால் ஏதாவது ஒரு ஜலப்பிரளயம் வந்தே தீரும்.
ஆமா, ஓஹோ,
ஏன்னா பகவான் என்பது அசையா பொருள். அசையா பொருள் அசைந்தால் இந்த உலகம் தாங்குமா பார்வதி?
தாங்காது தாங்காது,
ஆகவே ஏதாவது ஒரு பிரளயம் வந்தே தீரும்.
பரவாயில்லை சுவாமி.
என்ன,
உலகத்தை பற்றி எனக்கு கவலையே இல்லை. இப்போ எனக்கு என் காரியம் நடக்கணும்.
எந்த ஒரு பெண்களுக்கும் இந்த புத்தி இருக்கக்கூடாது. யார் எங்க கிட்ட போனான்னு நமக்கு நம்ம காரியம் நடக்கணும்.
என்ன? ஆமா,
பார்வதி சொன்னா கேட்க மாட்டேன், உடனே அண்ணன் வீட்டுக்கு போயிருன்னு சொல்லுவேன். அதாவது ஆடுகின்றேன், வருவதை எல்லாம் நீயே ஏற்றுக்கொள்ள வேண்டும் பார்வதி.
ஆ என்று சொல்ல பார் சுவாமி, நீங்க ஆடுங்க, ஆனால் உங்கள் உடம்பில் இருந்து ஒரு அடிகலம் கூட பூமியில் விழக்கூடாது.
சொல்ல என்ன ஆ இருந்து போட்டி வைக்கிறியா?
ஆ
அதாவது கட்டிய கணவன் மனைவிக்குள்ள போட்டி இருக்கக்கூடாது, விட்டு கொடுத்து போகணும்.
அப்படி
கணவன் ஒன்று சொன்னா மனைவி விட்டு கொடுத்து போகணும், மனைவி ஒன்று சொன்னா கணவன் விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் இல்லறம் நல்லறமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னா ஸ்டேஷன்ல தான் போய் இருக்க வேண்டியது இருக்கும்.
சரி.
பார்வதி ஆடுகின்றேன்.
சுவாமி, நீங்க ஆடுறீங்க, அதை நான் பார்க்க வேண்டும்.
சரி
உங்கள் உடம்பிலிருந்து ஒரு அடிகலம் கூட பூமியில் விழக்கூடாது.
சரி
விழுந்தால் தாங்கள் ஆட்டத்தில் தோற்றதாக சமம்.
பார்வதி, போட்டி என்று வந்த பிறகு தாய் என்ன தாரம் என்ன?
ஆமா ஆமா, போட்டி இருக்கலாம், ஆனா அந்த பெரிய ஆமை உலகத்துல இருக்குது, அதுதான் இருக்கக்கூடாது என்று பார்வதியின் சொல்லுக்கிணங்க பரமன் எப்படி கோலம் கொண்டு திருநடனம் ஆடுகிறார் பாருங்கள்.
வா, இதோ ஆடுகின்றேன். ஆ பொறாமை. சரி அமையா எப்படி எப்படி ஆடுகிறார்?
ஆடினாரே திருநடனம் பொறி
ஆடினாரே திருநடனம் திருநடனம் புரிந்தாடினாரே.
ஆடும் பிரமன் அறுபத்தி நான்கு கோடி
ஆடும் பிரமன் அறுபத்தி நான்கு
ஐம்பத்தோராயிரம் சங்கத்தால் சூழ்ந்திட
ஐம்பத்தோராயிரம் சங்கத்தார் சூழ்ந்திட
பூசை ஒளி உக்குள் ஒன்றாக நின்றவர் ஒப்புக்கும் அப்புக்கும் ஒன்றான பொருள்
ஆடினாரே. திருநடனம் திருநடனம் புரிந்தார்.
ஆவி வெற்றி அறைகள் உடுத்தவர்
ஆவி வேஷ்டி ஆடைகள் உடுத்தவர்,
அண்ண கோடாலியை தோளிலே போட்டவர்
கொடாரி தோளிலே போட்டவர்,
தோளிலே மாலையை பொங்கணம் கொத்தவர் தொந்தம் ததியிட தொந்தோமென்றாடிட.
ஆடினாரே. திருநடனம் திருநடனம் புரிந்தாடினாரே.
ஏ உத்ராட்ச மாலைகள் கொத்துகளாடிட.
ருத்ராட்ச மாலைகள் கொத்துகள் ஆடிட.
யோக வேட்டி கொண்டு வேர்வை துடைத்திட.
யோக வேஷ்டி கொண்டு வேர்வை துடைத்திட.
கட்டுக்கடங்காத பொற்பொருளானவர் மாயன் தனக்கு எம்மை துணலானவர்.
ஆடினாரே. திருநடனம் திருநடனம் புரிந்தாடினாரே.